போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வந்து எல்லாமே அவங்க வந்து தொடர்ந்து ஏமாற்றப்பட்டே வருகிறார்கள். நீங்கள் போன ஒப்பந்தம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் ஒப்பந்தம் முடிஞ்சு 3 வருஷம் அந்த பேச்சுவார்த்தை நடத்தாமல் இழுத்தடித்து நாங்களும் எல்பிஎஃப்பும் சேர்ந்து கடந்த ஆட்சியிலேயே பல போராட்டங்கள் நடத்தி வேலை நிறுத்தம் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் இந்த ஆட்சி வந்த பிறகு ஒப்பந்தம் போடப்பட்டது. அப்படின்னா 3 வருஷம் கடந்து ஒப்பந்தம் போடப்பட்டது. இவ்வளோலாம் கடந்து போச்சுங்க, ஆகவே 1 வருஷம் அரியர்ஸ் விட்டு கொடுத்துருங்க, இவ்வளோலாம் கடந்து போச்சுங்க, அதனால் 3 வருஷம் ஒப்பந்தத்தை 4 வருஷம் ஆக்கிக்குங்க அப்படின்னு இதே திமுக அரசு ஒரு முடிவெடுத்து அறிவித்தது. அப்போ அதில் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 2 வருஷம் போயிடுச்சு. 3 வருஷம் ஒப்பந்தம் 5 வருஷம் ஒப்பந்தங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அது ஒரு பெரிய இழப்பு. அந்த மாதிரி இழப்பு வரக்கூடாது அப்படிங்கிற முறையில் இந்த 15வது ஊதிய ஒப்பந்தத்தை வந்து நீங்கள் உடனே தொடங்குங்க அப்படின்னு நாங்கள் கேட்டோம். உடனே பேசுங்க, உடனே பேசி முடிங்கலாம் நாங்கள் சொல்லல, உடனே தொடங்குங்க, பேச்சுவார்த்தையை தொடங்குங்க. ஏன்னா 4 மாதம் முடிஞ்சு போச்சு. இது வந்து அந்த தொழிலாளியுடைய எதிர்கால உயர்வு குறித்த கோரிக்கை. மீதி கோரிக்கை நாங்கள் ஒரு 5 கோரிக்கை வச்சுருக்கோம் பாருங்க. இது எதிர்கால உயர்வுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. இது ஏற்கனவே எங்களிடமிருந்து நீங்கள் எடுத்த பணம், எங்களுக்கு கொடுக்காமல் நீங்கள் பிடிச்சி வச்சிருக்கிற பணம், எங்களுக்கு நீங்கள் பாக்கி வச்சிருக்கிற பணம், இது எங்கள் பணம், உங்கள் கையில் இருக்குது. எங்கள் பணத்தை நீங்கள் வந்து சட்டவிரோதமாக எடுத்து செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க. அந்த பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். எத்தனை வருஷமாக எடுத்து வச்சுருக்காங்க? 8 வருஷமாக எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம வச்சுருக்காங்க. 6 மாதத்துக்கு ஒரு முறை பஞ்சப்படி உயரும். அந்த உயர்வு தொகை எங்களுக்கு சேர்த்து கொடுக்கணும், பென்ஷனில் சேர்த்து கொடுக்கணும். அதை கொடுக்காம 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 96 மாதத்தை ஓட்டிட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் கொடுக்கல. அதனால் இதுக்கு இன்னும் எத்தனை நாள் கழித்து போராடணும், இன்னும் எவ்வளவு கழித்து இதை கேட்கணும் அப்படிங்கிறது தான். அந்த தொழிலாளியே ஏற்கனவே 30 வருஷம் முடிச்சு ஓய்வு பெற்றவன், அவனுக்கு நீ 8 வருஷமாக அவனை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ 6000 தொழிலாளி செத்தே போயிட்டான்.
வாங்காமலே.
ஆமாம், வாங்காமலே இறந்து போயிட்டாங்க. சரி, இவ்வளவு பெரிய கொடுமையை செஞ்சுட்டு நாங்கள் என்னமோ தப்பு பண்ணுற மாதிரி, நாங்கள் என்னமோ இது பண்ணுற மாதிரி பொங்கலுங்கள் இதே எல்பிஎஃப் வந்து இதே ஆர்கியூமெண்ட்ஸ் தான் வச்சாங்க. இதே முதலமைச்சர் வந்து இதெல்லாம் என்ன நியாயம், இப்படிலாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தால் எப்படி சரி, நான் ஆட்சிக்கு வந்தோன்னே இதெல்லாம் செட்டில் பண்ணி தரேன் என்று இவர் எதிர்கட்சியில் இருக்க போது வலுவாக பேசினார், அறிக்கை கொடுத்தாரு, ஆதரவு தெரிவித்தார். இப்படி இப்போ இப்போ வந்து இப்போ எங்கள் மேலே வந்து பழி சொல்லிகிட்டு இருக்காங்க. பொங்கல் நேரத்தில் 7 பொங்கல் போயிருச்சு எங்களுக்கு. இந்த பணம் கிடைக்காம 7 பொங்கல் போயிடுத்து. இன்னும் 8வது பொங்கலும் 9வது பொங்கலும் நீங்கள் சும்மாவே உட்காந்துருக்கிறான்னா இது வந்து ஒரு அரசு சொல்கிற பேச்சே கிடையாது. எங்கள் பணத்தை அவங்க எடுத்து வச்சிருக்கிறது ஒரு வகையில் பார்த்தால் அது வந்து ஒரு கையாடல் மாதிரி தான். ஒரு கண்டக்டர் வந்து பணத்தை வந்து இன்றைக்கி கலெக்ட் பண்ணுறான், கலெக்ஷன் பண்ண பணத்தை உடனே கட்டணும். கட்டாமல் விட்டுட்டு நாளைக்கு வந்து கட்டினான்னு வைங்களேன், அவன் டிஸ்மிஸ் ஆயிடுவான். நீ பணத்தை வந்து உடனே கட்டலை, இது வந்து டெம்பரரி மிஸ்அப்ராப்ரியேஷன், ஆகவே டிஸ்மிஸ் அப்படின்றவான். ஆனால் இவங்க 8 வருஷமாக இவன் பணத்தை நீ எடுத்து வச்சிருக்கியே, இது என்ன கணக்கில் நாங்கள் சேர்த்துறது இதை?
இதை கேட்டால் குற்றமா? இதை கேட்டால் தப்பா? என் பணத்தை நான் கேட்டால் தப்பா? அப்படிங்கிறதான் இந்த ஸ்ட்ரைக்குக்கு பின்னாடி இருக்கிற நியாயம்.
அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, போன ஆட்சியில வந்து நிறைய கடன் வாங்கிட்டாங்க, நிறைய வந்து நிர்வாக கோளாறுகள் இருந்திருக்கு, அதனால நிதிச்சுமை நிறைய இருக்குது. இப்போ எங்ககிட்ட வந்து உடனே இப்படி கேட்டால் என்ன பண்றது, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த
பொதுவாக நிதி சுமை அப்படிங்கிற ஒரு பேச்சு அதிகமாகவே இருக்குதானே செய்யுது.
ஆட்சி வந்து 3 வருஷம் ஆச்சு. ஆட்சி வந்து அடுத்த நாள் நாங்கள் கேட்கல, இது 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷம் ஆன பிறகும் இவங்ககிட்ட எடுத்த காசை கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்கள் 3 வருஷம் ஆன பிறகு போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் என்ன சொன்னாங்க, கொஞ்சம் நிதி நெருக்கடி இருக்குது, பிறகு பேசலாம் பிறகு பேசலாம்னு ஒப்பந்தம்லாம் தள்ளி போட்டே போச்சு. கடைசியில் ஒரு வருஷ அந்த பீரியடே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்க. நிதிச்சுமையை சொல்லி மற்றதை சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்க. ஒரு வருஷம் அரியர்ஸை கொடுக்காம போயிட்டு பண்ணிட்டீங்க. இதெல்லாம் கூட இந்த தொழிலாளி ஏற்றுக்கிட்டா நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். அதுதான் நாங்கள் பண்ண முடியும். நீ அதுக்காக 8 வருஷம் வச்சது இன்னமும் கொடுக்காம இருந்தால் எப்படிங்கிறது ஒன்று. நிதிச்சுமைக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. நீ எங்கள் நிதியை எடுத்து நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க, எங்கள் நிதியை எடுத்து நீங்கள் மற்ற செலவு பண்ணியிருக்கீங்க. என் நிதியை எடுத்து மற்ற செலவு பண்ணுவீங்க நீங்கள், என் நிதியை கேட்டால் குற்றமா அது? இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு 2000 கோடி இவங்க பாக்கி வச்சுருக்காங்க. இது போக மாதந்தோறும் 46% பஞ்சப்படி அவங்க பென்ஷனில் சேரணும், அதை கொடுக்காம நிறுத்தி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை நீங்கள் கணக்கு பார்த்துங்க. அப்புறம் பணியில் இருக்கிற தொழிலாளிக்கு 4 மாதம் இதை கொடுக்கல, பஞ்சப்படி கொடுக்கல. ஒரு 10,000 கோடி ரூபாய் அவங்களுடைய இதர பணங்கள், பிஎஃப் பணம், எல்ஐசிக்கு கட்ட வேண்டிய பணம், சொசைட்டி கட்ட வேண்டிய பணம் என்கிட்ட பிடிச்சிட்டு கட்டாமல் வச்சுருக்காங்க. இப்போ மொத்தத்தில் 13,000 கோடி ரூபாய் போக்குவரத்து தொழிலாளி பணத்தை எடுத்து இவங்க பஸ் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நிர்வாகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் யார் குற்றவாளி? அரசு குற்றவாளியா, தொழிலாளி குற்றவாளியா? அரசுக்கே கஷ்டம், அரசே ஒன்றும் பண்ண முடியாது என்று அப்படியே புலம்புற மாதிரி பேசக்கூடிய நான் அமைச்சரையோ அல்லது அதிகாரிகளையோ நான் கேட்குறேன், உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் தாங்க முடியாதுன்னா சாதாரண தொழிலாளி அந்த தரித்திரம் முடிச்சவனுக்கு அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணுவான்? ஏற்கனவே நீங்கள் கொடுக்காதனால அவன் குடும்பத்தை வந்து இன்றைக்கி வறுமை வாட்டி கொண்டிருக்கிறது. அந்த தொழிலாளியை வந்து எப்படி நீங்கள் வந்து பண்ணுவீங்க? நாங்கள் யார் கஷ்டத்தை பார்க்கணும்? உங்கள் கஷ்டத்தை பார்க்கணுமா, தொழிலாளி கஷ்டத்தை பார்க்கணுமா? யார் கஷ்டத்தை பார்க்கணும்? உங்கள் கஷ்டத்தை நாங்கள் எப்படி தீர்க்க முடியும்? கவர்மெண்ட்டு நீங்கள் போடுங்க, அதுக்கான ஸ்கீம் போடுங்க, அதுக்கான திட்டம் போடுங்க, அதுக்கான வரவுக்கு வழி பண்ணுங்க, செலவை எங்கேயாவது குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆகவே உழைக்கிற தொழிலாளியினுடைய பணத்தில் கை வைக்கிறதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது. ஆனால் நீங்கள் அது ஏற்கனவே இருக்கிற ஆட்சி செஞ்சது, அதை நீங்கள் தொடர்ந்து செய்கிறீங்க. சரி முடிஞ்சு போச்சுங்க 3 வருஷம், இப்போ கொடுங்க அப்படின்னு கேட்டால் இப்போவும் நாங்கள் குற்றவாளி போல் எங்கள் மீது சொல்லுவது, இந்த வேலை நிறுத்தம் தப்புன்னு பேசுவது என்பது வந்து எந்த விதத்திலையும் பொருத்தமும் இல்லை, நியாயமும் இல்லை. அது ஏற்கனவே எல்பிஎஃப் எங்களோடு இருந்து வைத்த அந்த கோரிக்கை, ஏற்கனவே இப்போதைய முதலமைச்சர் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து பேசிய கோரிக்கை என்பதையும் அமைச்சர் மறந்துடக்கூடாது.